Hi, this is Vijay. Welcome to BullsStreet. இந்த Rolls-Royce car கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இந்த 10 கோடி 15 கோடி அந்த மாதிரி விலை உள்ள கார். அந்த Rolls-Royce company இருக்குல்ல, அந்த Rolls-Royce company கூடவே இணைந்து செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பை ஒரு பாரம்பரியமிக்க மிக பிரபலமான ஒரு நிறுவனம் அடைஞ்சிருக்கு. ஸோ அதன் காரணமாக இந்த ஸ்டாக் ப்ரைஸ் மெல்ல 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 மேலே போகிறதுக்கான வாய்ப்பும் வந்திருக்கு. அது என்ன ஸ்டாக்கு, ஏன் இப்படி ஆகுது, இது எப்படி போகும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்டாக் வந்து ஒரு மல்டி பேக்கர், அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் புரியும். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காக. சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் இவ்வளோ நல்லா போயிட்டுருக்கு, இவ்வளோ நல்ல வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் நம்ம இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிகிட்ருக்கமே நினைக்கிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்னென்னா, I always use to call it as 10K magic. 10,000 ரூபாய் இருந்தால் இதை வச்சுட்டு எதாவது செய்ய முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு மாதத்துக்கு 30 வரும். இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ், ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ 800 ருபீஸோ 1000ஓ 1500 ருபீஸோ 2000ஓ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K 10K 10Kன்னா 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி ப்ளே பண்ணி வந்துக்கலாம் அப்படிங்கிறக்காக தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த first highlight, working capital itself very low, as 10K. 10,000 ரூபாய்க்கு மேலே ஒரு பைசா கூட தேவையில்லை. இது நல்லா போகுதுன்னு கூடுதலாக ஒரு பைசா கூட இதில் 10,000 ரூபாய்க்கு மேலே போடக்கூடாது அப்படிங்கிறது இங்கே உள்ள சேஃபஸ்ட் டிசைனு. ரெண்டாவது ஹைலைட், அது எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்டராக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடையும் சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். ஸோ அப்படியெல்லாம் பண்ணுனா இதில் லாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான வாய்ப்பு அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியல, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறாரு. அதில் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஒவ்வொரு மாதமும் சப்ஸ்கிரிப்ஷன் ரெனியூ பண்ணி நம்ம கூடவே இருக்கிறாங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, super fence option is really amazing, எங்களுக்கு என்ன பெருசாக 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 அந்த மாதிரி வேணும் அப்படின்னு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் வந்து ஒரு பெரிய கேபிட்டல் வேணும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன், ரொம்ப பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மையான இது வந்து ஒரு வருடம் நீண்ட ஸ்லோவான ப்ராசஸ். வேறஸ் இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription 15,555 per month. So இதுக்கான ஆஃபர் ரேட் வந்து 7,999 per month. Offer சீக்கிரமே முடிஞ்சிடும், அதுக்குள்ளே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறீங்க, நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணீங்க, இல்லை ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, அல்லது ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணுறீங்க, அந்த டைம் சோன் நமக்கு ஒத்து வராமல் இருக்குது, அப்படியெல்லாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு டிசைன் பண்ணுறது தான் சூப்பர் ஃபைன்ஸ் பென்னி. இந்த சூப்பர் ஃபைன்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் 5 பைசாலேருந்து 29 ரூபாய் வரைக்கும் உள்ள விலைகளில் வாங்கி அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான். இந்த சூப்பர் ஃபைன்ஸ் பென்னி ரொம்ப அமேசிங்காக இருக்குது. Super fines option, super fines penny ரெண்டோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும்னா நம்ம சேனல் முகப்பில் போஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வேகமாக அந்த வீடியோவில் போய் அந்த ஸ்டாக், அந்த பாரம்பரியமிக்க மிக பிரபலமான ஸ்டாக் அது என்னன்னு கேட்டால் அது வந்து பாரத் ஃபோர்ஜ் லிமிடெட் அப்படிங்கிற ஸ்டாக் தான். இந்த பாரத் ஃபோர்ஜ் லிமிடெட் அப்படிங்கிற ஸ்டாக் வந்து ஏன் இப்போ நம்ம பேசணும் அப்படின்னு பார்த்தா, இந்த மோதிலால் ஓஸ்வால் அப்படின்னு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது. ஸோ அந்த மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட 32 லட்சம் எண்ணிக்கையிலான பங்குகளை வந்து வாங்கியிருக்கு. பாரத் ஃபோர்ஜோட 32 லட்சம் எண்ணிக்கையிலான பங்குகளை வந்து வாங்கி குவிச்சிருக்கு. இது எவ்வளோன்னு பார்த்தா கிட்டத்தட்ட 0.6 டோட்டல் இதில் வந்து ஷேர்ஸில் வந்து 0.65%. ஸோ 0.65% வந்து இந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் வந்து வாங்கி குவிக்கிறாங்க. என்ன காரணத்துக்காக வாங்கி குவிக்கிறாங்கன்னு பார்த்தா, ரீசெண்டாக இந்த பாரத் ஃபோர்ஜ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்க வந்து ஒரு பெரிய ஆர்டர்ஸ் வந்து கிடைச்சி. ஜென்ரலாக வந்து இவங்க என்ன செய்வாங்க, இவங்க வந்து ஒரு ரயில்வே சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி வேலைகள் செய்வாங்க, கொஞ்சம் டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்வாங்க. ஸோ மெயினாக இந்த ரயில் தான் அவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து டைவர்சிஃபிகேஷன் ஆட்டோமொபைல் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுவாங்க. ஸோ ரயிலில் கூட கொஞ்சம் தான், ஆட்டோமொபைலில் கூட ஆட்டோ ஆன்சிலரி அதுதான் ஃபேமஸ் ஆவாங்க. ஸோ ஆட்டோ ஆன்சிலரிஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுலேருந்து டைவர்சிஃபை பண்ணி ஆயில், கேஸு அண்ட் பவர் அந்த பக்கம் வராங்க. ஸோ அந்த பக்கம் வந்தது மட்டும் இல்லாமல் Rolls-Royce அப்படிங்கிற நிறுவனம் இருக்கு இல்லையா, Rolls-Royceங்கிற கம்பெனி வந்து கார் கம்பெனி கிடையாது. அவங்களுடைய ஒரிஜினல் பிஸ்னஸ் வந்து ஏரோநாட்டிக் இன்ஜின் மேனுஃபேக்சரிங் தான். அவங்க இது ஏரோப்ளேனோட இன்ஜின் தயார் பண்ணுறது Rolls-Royceோட வேலை. ஸோ அந்த Rolls-Royceில் அந்த ஏர்கிராஃப்டோட பிளேடு, அந்த பிளேடு பண்ணுறதுக்கான வேலைகளில் வந்து இவங்க இணைஞ்சு பணியாற்றுறாங்க. யார்? பாரத் ஃபோர்ஜ் இணைந்து பணியாற்றுறாங்க. ஸோ அதன் காரணமாக ஒரு பெரிய லீப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதன் காரணமாக என்னென்ன என்னென்ன விஷயங்கள்லாம் இப்படி வந்து கலந்து கட்டி பறந்து பரவலாக பண்ணுறதுனால இந்த பாரத் ஃபோர்ஜ் அப்படிங்கிற ஸ்டாக் வந்து இப்போவே ஒரு மல்டிபேக்கர் நிலையை அடைஞ்சிருச்சு. இனிமேல் இந்த ஸ்டாக் வந்து ஒரு சூப்பர் மல்டிபேக்கராக பெருசாக வரும் அப்படிங்கிற தனிப்பட்ட அசைக்க முடியாத நம்பிக்கை. ஸோ இந்த ஸ்டாக்கை வந்து வாங்க சொல்லியோ ட்ரேட் பண்ண சொல்லி நான் பரிந்துரை பண்ணலை. இந்த ஸ்டாக் மட்டும் இல்லை, இந்த சேனலில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படி நான் பேசினாலும் அது எதுவுமே ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. எல்லாமே தனிப்பட்ட பார்வை, தனிப்பட்ட ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஸோ இதில் வேறு ஏதாவது ரீசன் இருக்கா, ஜஸ்ட் லைக் that நீங்கள் சொல்கிறதுக்காக அங்கே எடுத்துட முடியுமா அப்படிங்க கேட்கலாம். அப்படி பார்த்தா ஒரு கடந்த 3 வருடமாக இந்த ஸ்டாக் என்ன கொடுத்துருக்கு, மைலேஜ் கேட்பாங்கல்ல எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது உங்கள் வண்டின்னு, அது மாதிரி கடந்த 3 வருடமாக இந்த ஸ்டாக் என்ன கொடுத்துருக்குன்னு பார்த்தா கிட்டத்தட்ட 73% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு.
இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு. அண்ட் கடந்த 5 வருஷமாக எவ்வளோ கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்டால் ஒரு 160% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அப்போ உடனே வந்து புத்திசாலித்தனம் சில பேர் கேட்பாங்க, 5 வருஷத்தில் 160% கொடுத்துருக்கு, 3 வருஷத்தில் 76% தான் கொடுத்துருக்கு, அப்போ வந்து இது குறைஞ்சிட்டு வருதா, இந்த கம்பெனி வந்து கொடுக்கக்கூடிய லாபம் வந்து குறையுதான்னு கேட்டால் நிச்சயமாக இது குறைவது போல் ஒரு தோற்றம் ஏற்படும். என்ன காரணம்னு கேட்டால், ஒரு கம்பெனி வந்து ஒரு கோர் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதிலிருந்து விலகி ஒரு டைவர்சிஃபிகேஷன் போகும்போது சின்ன ஒரு ஃபால் வந்து அதுக்கப்புறம் அந்த ஃபால் நார்மலைஸ் ஆகி சைடில் போய் அதுக்கப்புறம் கிடுகிடு மேலே போயிடும். அதனால் இது வந்து பெரிய ஒரு சரிவு அப்படின்லாம் கிடையாது. நிச்சயமாக இந்த வந்து Rolls-Royce ஓடு சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது இது பெரிய லெவலில் போகும் அப்படிங்கிற இந்த தனிப்பட்ட அசைக்க முடியாத நம்பிக்கை நான் திரும்பவும் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த ஸ்டாக் நான் வாங்க சொல்லி பரிந்துரை பண்ணலை. உங்கள் விருப்பத்தின் பேரில் இந்த பாரத் ஃபோர்ஜ் அப்படிங்கிற ஸ்டாக்கை வந்து உங்கள் மார்க்கெட் வாட்ச் விண்டோவில் போட்டு வச்சு என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்யலாம். இப்போ மறுபடியும் சில விஷயங்கள் நான் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் அமைதி சத்தம் இல்லாமல் போகுதுன்னு நினைக்க வேண்டாம், பட்டையை கிளப்பிட்டே போகுது. இது செம்ம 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 செம்மையாக போயிட்டுருக்கு. அண்ட் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் நல்லா போகுதுன்னு சொன்னேன் இல்லையா, அதே போல் சூப்பர் ஃபென்ஸ் பென்னின்னு ஒன்று இருக்குது, ரொம்ப அமைதியாக சைலண்ட்டாக போயிட்டுருக்கு. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டுக்கான ஆஃபர் ரேட்டையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த Description பாக்ஸில் ஒரு லிங்க் போட்டு வச்சுக்க, இந்த லிங்க்கை இப்போவே கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் உங்கள் வீட்டில் உள்ள வேறு யார் பேர்லையாவது ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இதை நான் யூஸ் பண்ணுறேன், ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே அதை கிளிக் பண்ணி விட்டுருங்க. இது எதுக்காக நான் அப்போ தான் இன்ட்ராடேல் நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். அதுக்காக தான் சொல்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.